கேம் ஆஃப் லோன்ஸ் அப்படிங்கிற படம் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆன இந்த படம் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறைந்த அபிநய் கிங்கர் அவர் வந்து நடித்த கடைசி திரைப்படம் இது. ஸோ இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேக்கிங்லே எப்படி அப்படின்னா, இந்த படத்தில் வந்து மொத்தமே வந்து இப்போ என்னென்ன கேஸ்ட் அப்படின்னு போட்டோன்னா ஒரு 4 கேரக்டரோட ஃபோட்டோ போடுவாங்க இல்லையா? மொத்தமாகவே இந்த படத்தில் வந்து ஒரு 5 கேரக்டர் தான், அதுக்கு மேலே இல்லை. அப்போ அந்த 5 கேரக்டர் வந்து யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிநய் கிங்கர் பண்ணியிருக்காரு, நிவாஸ் ஆதித்தன் அவர் தான் இந்த படத்துடைய கதாநாயகன். அதுக்கப்புறம் எஸ்டர் நூரோனா அவங்க வந்து இந்த படத்துடைய கதாநாயகி. அதுக்கப்புறம் வந்து ஆத்விக் ஜலந்தர் அவர், அதுக்கப்புறம் ஆத்விக் ஜெஃபானியா, இவங்க தான். இவங்க இந்த 5 பேர் தான் இந்த படத்துடைய ஆர்டிஸ்ட். இதில் ரொம்ப ரொம்ப குறிப்பிட்ட சில இடங்கள் மட்டும்தான் வந்து சில பேர் வந்து போவாங்க. படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி ஹீரோவும் நமது ஆத்விக் ஜலந்தரும், அதுக்கப்புறம் வந்து அபிநய் கிங்கரும். அபிநய் கிங்கர் வந்து நீண்ட நாட்களாக அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார் உடல் நல குறைவால். அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள் பண்ணல அப்படின்னு சொல்லி நிறைய இன்டர்வியூலாம் வந்து சொல்லியிருந்தார். இந்த படம் பார்த்தப்ப எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, லைஃப்பில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செகண்ட் சான்ஸே இந்த படம் உருவாக்கி கொடுத்துரும்.